Maruthanthalai டோர்னமெண்டோட ஒரே செமிஃபைனல் PULIYUR VS UDAYANDIPATTY. ரெண்டு ஸ்ட்ராங்கஸ்ட் டீம் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்தியாவில் டாப்பஸ்ட் டீமாக மேலே ஏறி வந்திருக்காங்க.
இடம்பெற்றுள்ள ஒரு ஒரு சிறந்த ஆல்ரவுண்டர் என நிரூபித்துள்ளார்.
டாஸை வின் பண்ண புலியூர் சேசிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இங்கே கணேசன் நான் ஸ்ட்ரைக்கில் கட்டலாம்.
அடிக்கும் ஒரு ஒரு ஆறுக்கும்
இல்லை, எந்த சேஞ்சஸ் இல்லை. இந்த மேட்சும் ஆறு ஓவர், முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளே, நாலு பவுலர் யூஸ் பண்ணணும்.
அணிக்காக முதல் முதல் பந்தையும் தனக்கான முதல்
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் சக்தி உர்ரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போணுச்சு, மிஸ் ஃபீல்டர் நடந்திருக்கு.
திசையிலே கட் செய்யப்பட்டு
பின்னாடி இன்னொரு ஃபீல்டர் வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரனோட ஸ்டார்ட் பண்ணுறாரு Ganesan.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
Second one full toss பாலையும் டிஃபென்ஸ் மைண்ட் செட்டுக்கு தான் போயிருக்காரு.
இதோ திசையிலே எத்தனை ஓட்டங்கள்?
முன்னாடி மைண்ட் செட் போட்டு நின்றுப்பாருன்னு நினைக்கிறேன்.
அங்கே ஒரு சிறந்த தடுப்படையால் தடுக்கப்பட்டு இரண்டு ரன்களுக்கு முயற்சி.
இந்த பால் ரெண்டு ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா இந்த இடத்துல அடித்தாலும் ஓட்டாங்க ரெண்டு ரன். அவன் பேக்கப் ஃபீல்டர் தவறு பண்ணியிருக்காங்க. மூணாவது ரனுக்கான சான்ஸ் கண்டிப்பாக இருக்கும்.
ஏதோ ஒரு சிறு தடுமாற்றத்தில் மூன்று ரன்கள்
கணேசன் எப்போயுமே ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன் ரன்னிங்கில் மூன்று ரன் ஓடி இருக்காங்க.
கொட்டது.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை காலில் பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். விக்கெட் ஸ்டம்பில் பட்டு வந்துச்சுங்கிற அவர் அப்பீல் பண்ணியிருக்காங்க.
நடுவரின் தீர்ப்பை இறுதியானது உறுதியான கூட
டாட் பால் கொடுத்துருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கார்த்தி விட்டு பிடிக்க பார்த்தாரு, பவுண்டரி போயிடுச்சான்னு பார்த்தா லெக்க பேர் மாற்றிட்டாரு.
திசையிலே நான்காம் மலருமா அங்கே ஒரு சிறந்த தடுப்பால் தடுக்கப்பட்டு எத்தனை ஓட்டங்கள்?
சூப்பரான எஃபர்ட்டு, ரெண்டு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயராக கணிச்சு அடிச்சிருக்காரு. இதுவும் கார்த்தி கையில் தான் போயிருக்கு. இந்த பால் ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்ல டேக்கன் கீப்பர் ஒரு ஸ்லோயர் போட்டு ஏமாத்திட்டார் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஏதோ ஒரு சிறிய தடுமாற்றத்துடன் கட்லா அவர்கள் வெளியேற விக்கெட்.
எக்ஸலான டெலிவரி, தெளிவான இடத்துல போட்டு சக்தி விக்கெட்டாவோட முதல் ஓவரை முடிச்சிருக்காங்க.
ஓவர் ஏதோ ஒரு ஓவர் முறையில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு.
முதல் ஓவருக்கு ஏழு ரன் அடிச்சிருந்தாங்க. ரெண்டாவது ஓவர் போட இளங்கோ ஃபர்ஸ்ட் பால் ஒரு வீடு போயிருக்கு. மொத்தமாக எட்டு ரன் கணக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால். இந்த முறை அங்கே ஃபீல்டர் கையில் அடித்து விட்டு குயிக்கராக ஒரு ரன் ஓட பார்த்தாங்க. மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு. ஒரு ரன். ஒன் டவுன் பேட்ஸ்மேன் அந்த கதிர் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. அங்கே மிட் ஆஃப் ஃபீல்டரை கிளியர் பண்ணி போயிருக்கு.
கவர் திசையிலே நான்காம் மலருமா
லாங் ஆஃபில் பவுண்ட்ரியானு பார்த்தா செருப்பெல்லாம் பறக்க விட்டுட்டு போயிருக்காரு அங்கே சக்தி. எக்ஸலண்டான எஃபர்ட், பட் பவுண்ட்ரி போயிடுச்சு.
அங்கே நான்கு தான் செலுத்த முதல் பந்தை நான்காக மாற்றுகிறார் கதிர்வேல்.
மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு கதிர். போன பால் ஒரு சிங்கிள் போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு. ரெண்டு ரன் ஓட முடியுமான்னு பார்த்தா ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டாங்க.
திசையிலே செலுத்த ஓடப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்? அங்கே ஒரு சிறந்த தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிருக்காரு கார்த்தி ஃபீல்டர்.
திசையிலே கட் செய்யப்பட்ட பந்து
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. அகைன் கீப்பர் பிடிக்கிற இரண்டாவது கேட்ச்.
விக்கெட் விக்கெட் என்ற முறையில் கணேஷ் வெளியேற அவரின் இடத்தை பூர்த்தி செய்ய பதினாறு பதினாறு ரன்களை பந்து கதிர்வேல் கதிர்வேல் என்ன சொல்ல என்று பார்ப்போம்.
இரண்டாவது விக்கெட் இழக்கிறாங்க. ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேனோட விக்கெட்டை இங்கே காலி பண்ணுறாங்க. ரெண்டு ஓவருக்கு பதினாறு அடிச்சிருக்காங்க உடையாண்டிப்பட்டி. மூணாவது ஓவர் போட கார்த்தி எப்பயுமே டெத் ஓவர் போடுவார். இப்போ முன்னாடியே கொடுத்து யூஸ் பண்ணி பார்க்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு கதிர். அங்கே ஆறான்னு பார்த்தா எஸ் தாண்டி போயிடுச்சு. வெளியில் அங்கே ஸ்ரீனி தான் பாலை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இந்த ஓவரை கதிர். செகண்ட் ஒன் இந்த மாதிரி பவுலர் கையிலே அடிச்சு விட்டு ஓட பார்த்தாங்கன்னு பார்த்தா டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் கட் பண்ண பார்த்தாரு, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. கன்ஃபியூட்டாக ரெண்டு டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி கட் பண்ணிட்டு போயிருக்காரு. கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
ஆஃப் திசையிலே கட் செய்யப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
கண்டிப்பாக ரெண்டு ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. உள்ளே நிற்கிற ரெண்டு பேட்ஸ்மேனும் ரன்னிங் பிட் விக்கெட் ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன்ஸ் ரெண்டு ரன் கம்ஃபர்டபுளாகவே ஓட்டாங்க.
அங்கே ஒரு சிறந்த தடுப்பால் தடுக்கப்பட்டு இரண்டு ஓட்டங்கள்.
Next one இந்த முறை அடிச்சிருக்காரு, கேப்பில் போயிருக்கு.
லெக் திசையிலே எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே தீபக் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்துருக்காரு. இதையும் ரெண்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
அங்கே இரண்டு ஓட்டங்களுக்கு ஒரு முயற்சி.
நல்ல ஃபீலிங் தீபக்.
அங்கே ஒரு சிறந்த தடுப்பாக
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. டாட் பாலோட மூணாவது ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு கார்த்தி.
டாப்பால் ஒரு சிறப்பான பந்து ஓவர். இருந்தாலும் மூன்று மூன்று ஓவர்கள் நிலையில் இரண்டு
மூணு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க உடையாண்டிப்பட்டி. நாலாவது ஒரு படம் நாலாவது நியூ பவுலரை இன்ட்ரடியூஸ் பண்ணி பார்க்குறாங்க மனோஜ். ஃபுல் டாஸான பாலாக அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்கில்.
லெக் திசையிலே எத்தனை ஓட்டங்கள்?
இதை கண்டிப்பாக ரெண்டாக மாற்றா ட்ரை பண்ணுறாங்கன்னு பார்த்தா தீபக் ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல.
ரெண்டு ஓட்டங்களுக்கு ஒரு முயற்சி.
அதன் காரணமாக கம்ஃபர்டபுளாக ஓடி இருப்பாங்க. மூணாவது ரன்னு கூட ரெடியாக இருப்பாங்க. த்ரோ ஏசியாக இருந்தால் நல்ல த்ரோ.
இரண்டு ஓட்டங்கள் ஒரு சிறப்பான தடு
அதன் காரணமாக ரெண்டு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பிகை இந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. தெளிவாக போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
டாப்பால்.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலை குறுக்க கொடுத்துருக்காரு.
லெக் திசையிலே
அங்கே ஃபைன் லெக்கில் தீபக் போயிடுறாருன்னு பார்த்தா விரட்டி பார்த்தாரு.
நான்கா நான்கு, ஒரு சிறப்பான நான்கு.
ஆனால் பவுண்டரி போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
இது லெக் திசையிலே எத்தனை ஓட்டங்கள்?
கண்டிப்பாக ரெண்டு ரன் மாற்ற பார்ப்பாங்க. அந்த எண்டில் த்ரோவாலாம் இருந்தால் அருண் அதுக்கு முன்னாடியே போயிடுவார் உள்ள.
இரண்டு ஓட்டங்களுக்கு முயற்சி.
அதுதான் நடந்திருக்கு. ரெண்டு ரன் ஓட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி லாங் ஆனில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துக்கிருக்காங்க. இதையும் ரெண்டாக மாற்ற ட்ரை பண்ணியிருக்காங்க. ரிஸ்கி ரன் ஓடி கம்ப்ளீட் பண்ணிட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
ஒரு சிறப்பான ரன்னிங் அங்கே.
ரெண்டு ரன் ஓட்டாங்க. நாலாவதோட last one more step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் இதையும் ரெண்டாக மாற்ற பார்க்குறாங்களான்னு பார்த்தா ரெண்டு ரன் கால் பண்ணியிருக்காரு.
இது ஸ்ட்ரைக் திசையிலே எத்தனை ஓட்டங்கள்?
அம்பேர்ஸ் கால் விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஒரு ரன், ஒரு wicket.
So risky run அப்படின்னு தான் சொல்லணும். போன ரெண்டுமே ரிஸ்க் எடுத்து தான் ஓடினாங்க. நாலு ஓவருக்கு முப்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க உடையாண்டிப்பட்டி. அது ஒரு படம் ஒரு நியூ பேட்ஸ்மேன் அந்த கே கே அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் வெல் லெஃப்ட் போயிருக்காரு. ஒயிட் ஒன் ரீ பால். இந்த மாதிரி ஸ்லோயர் சூப்பரான இடத்துல போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு உரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல அங்கே ஃபீல்டரே இல்லை. லாங் ஆன் ஃபீல்டை விரட்டி போயிருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாரான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு சிறப்பான தடுப்பணி, இரண்டு ஓட்டங்கள்.
ரெண்டு ரன் ஓட்டாங்க. தேர்ட் ஒன் இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு.
லெக் திசையிலே எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே தீபக் விரட்டி போகிறாரு. பாலும் ஃபாஸ்ட்டாக போகுது. ஸ்டாப் பண்ண முடியல. பவுண்ட்ரி.
நான்கு.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு. ஆப் கட்டர் போட்டிருக்காரு. Dot ball.
டாட்டால் ஒரு
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை லோ ஃபுல் டாஸ் சூப்பராக போட்டிருக்காரு. அங்கே பின்னாடி ஃபீல்டர் மிஸ் ஃபீல்டு பண்ணிட்டாங்க. ஒரு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறை சுற்றி திரும்பி ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. குயிக்கராக ஒரு ரன்னான்னு பார்த்தா கேகே அங்கேயே நின்ட்டார்னு நினைக்கிறேன்.
கதிர்வேல் அவர்கள் நேர கையிலே எடுத்து பூர்த்தி செய்ய
ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இருந்தால் சாரி ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக அந்த கதிர் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
அணியினர்.
அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க உடையாண்டிப்பட்டி. விக்கெட்டை பறி கொடுத்த கதிர் இருபத்தி அஞ்சு ரன்னை பதிவு பண்ணியிருந்திருக்காரு. லாஸ்ட் ஓவர் பட மனோஜ் ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் மனோஜ் இருக்காரு.
ஓ லெக் திசையிலே யாராவதுமா அங்கே ஒரு சிறந்த தடுப்பாக கலக்கப்பட்டு ஒரு பெரிய விக்கெட் எடுத்திருக்காங்க.
நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபஸ்ட்டு பாலே பிரேக் த்ரோவோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பாக்கியா இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ராஜேஷ் ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினப்பாரான்னு பார்க்கும்போது அங்கேயே அடித்து பார்த்துருக்காங்க. அம்பேர்ஸ் கால் not out சொல்லியிருக்காங்க.
நடுவர்
ரெண்டு ரன். தேர்ட் ஒன் இந்த முறை சூப்பராக போட்டிருக்காரு, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி ஒரு ஃப்ளிக்கு மாதிரி ஆடி இருக்காரு. அங்கே கேட்சா ஆறான்னு பார்த்தா லைனில் வச்சு நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. பாக்கியாவோட விக்கெட் இங்கே பறி போகுது.
விக்கெட்டா விக்கெட்.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா தினேஷ். இந்த முறை பிகைண்ட் ஸ்டம்பில் அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணி போட்டார். ஒரு ரன் ஓட்டாங்க.
எத்தனை
ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு, கண்டிப்பாக இது கிளியர் பண்ணிடும்.
லெக் திசையிலே இது ஹூ ஒரு ஆறு.
தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு சிக்ஸோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை முடிச்சு கொடுத்துருக்காரு ராஜேஷ்.
சொன்ன உடனே ஒரு ஆறு அடிச்சிருக்காருங்க.
ஐம்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க, ஐம்பத்தி ஆறு டார்கெட் ஃப்ரம் புலியூர்.
அந்த டிஷர்ட் போட்ட உடனே ஸ்டார்ட் பண்ணுங்க. அந்த டிஷர்ட் இல்லை பாருங்க.
ஸ்ட்ரைக்கில் தீபக் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண அருண் எல்லா மேட்சுமே நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. ஃபஸ்ட்டு பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா அங்கே கணேசன் விரட்டி பார்த்தாரு, ஸ்டாப் பண்ண முடியல. இந்த செகண்ட் இன்னிங்ஸில் ஃபஸ்ட்டு பாலே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு தீபக்.
தான் சொன்ன பந்திலே பந்தினை நான்காக மாற்றியுள்ளார்.
பாலோட செகண்ட் ஒன் ஸ்டம்புலையே போட்டிருக்காரு.
ஒரு சரியான பந்து வீச்சு யார்கர் முறையில் போர்.
குயிக்கரான டெலிவரி, சரியான பேஸ் போட்டிருக்காரு. ஒய்டுன்னு நினச்சேன், ஸ்டம்புலையே விழுந்திருக்கு.
முதல் பந்து நான்காக வர அடுத்த பால் விக்கெட்.
என்னோட தேர்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா சக்தி ஒரு ஸ்ட்ரைக்கில் அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா கட்லா கைக்கு பக்கத்தில் போணுச்சு, ஸ்டாப் பண்ண முடியல, பவுண்ட்ரி போயிடுச்சு.
ஏதோ ஒரு சிறு தடுமாற்றம்.
மீட் பண்ண ஃபஸ்ட்டு பாலே ஒரு பவுண்ட்ரி கொண்டு வந்திருக்காரு.
நான்கு.
அவரோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி டிஃபென்ஸ் மைண்ட் செட்டை போயிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு Arun. Over full toss no ball போயிருக்கு. இந்த பால் ஃப்ரீ கிட் பால், என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். சக்தி கேப்பில் தான் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. ரெண்டு ரன் ட்ரை பண்ணுறாங்கன்னு பார்த்தா அங்கே பகவதி பாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு.
ஒரு லோட்டாஸ் ஏதோ ஒரு சிறு தடுமாற்றம்.
பாலை விட்டுட்டாரு, பவுண்ட்ரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
பவுண்டரி பாண்டவர் நோக்கி உள்ளது.
ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து மிஸ்ஃபீல்டில் ஒரு பவுண்ட்ரி வந்திருக்கு.
ஏதோ
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி உடம்புல பட்டிருக்கு. உயிக்கரா பையில ஒரு ரன் ஓட பார்த்தாங்க, ஓட்டுறாங்க. முதல் ஓவருக்கு பதினாலு அடிச்சிருக்காங்க புலியூர்.
இதற்கான ஒரு ஓவர் முடிவற்ற
பிளேயர் பட கே கே ஃபஸ்ட்டு பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
இதோ நேர்த்திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே லாங் ஆஃபில் ஃபீல்டர் இல்லை, மின்டா மிண்டான் ஃபீல்டர் போனால் தான் போயிட்டார்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீல்டிங். அப்புறம் ராஜேஷ் இந்த பால் ரெண்டு ரன்.
அங்கு இரண்டு ஓட்டங்களுக்கு முயற்சி.
செகண்ட் ஒன் இந்த மாதிரி குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க.
ஒரு சிறப்பு
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி மட்டைக்கு கொடுத்துருக்காரு. பவர் பிளே காரணமாக பவுண்ட்ரி போகுமான்னு பார்த்தா ரெண்டு ஃபீல்டர் போனாங்க, ஆனால் பந்து போயிடுச்சு பவுண்ட்ரி.
இதோ லெக் திசையிலே எத்தனை ஓட்டங்கள்? நான்காம் வருமா?
ஸோ தெளிவாக பவர் பிளே யூஸ் பண்ணி கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
நான்கு. ஒரு சிறப்பான நான்கு ஓடுறாளியிடமிருந்து
விட்ரு ஒரு boundary. Third one sorry fourth one இங்கே ஃபஸ்ட் அட்டமில் எடுத்திருந்தா இதுவும் விக்கெட்டாக இருந்திருக்கும்.
ஏதோ ஒரு சிறிய தடுமாற்றத்துடன் பகவதி
ஸோ நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேனுக்கு இங்கே லைஃபும் கொடுக்குறாங்க மிஸ்ஃபீல்டில். போன பால் ஒரு சிங்கிள் பேருக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பகவதி விரட்டி வர்றதுக்குள்ளே ஓடிடுவாங்க. கம்ஃபர்டபுளாக ஒரு ரன். ரெண்டு ஓவருக்கு இருபத்தி மூணு அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க நாலு ஓவருக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பவர் பிளே முடிஞ்சு மேட்ச்சில் எப்படி உள்ளே வராங்கன்னு பார்க்கலாம். அது ஒரு படம் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட அருண். ஃபர்ஸ்ட் பாலே பிகைண்ட் ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. குயிக்கரான டெலிவரி டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு அருண். பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றி திரும்ப பார்த்தாரு, தெளிவாக போட்டிருக்காரு. பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு டாட் பால்.
ஒரு சிறப்பான பந்து.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை தெளிவாக ஸ்கூப் பண்ணிட்டாரு பிகைண்ட் ஸ்டம்பில். கண்டிப்பாக இது பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன்.
ஸ்கூப் என்ற முறையில் ஒன் பவுன்ஸ் என்ற முறையில்
பவுண்ட்ரி போயிடுச்சு. ஃபோர்த் ஒன் இந்த முறை சுற்றிக்கு திரும்பினாரு, உடம்புல தான் பட்டிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. மூணாவது டாட் பால்.
ஒரு சிறப்பான பந்து வீச்சு.
அந்த பவுண்டரிக்கு அப்புறம் நல்லா கம்பேக். போன பால் ஒரு wide. Fifth one right ball. இந்த முறை ஸ்கொயர் லேக்கில் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. பவுண்ட்ரி போயிருன்னு நினைக்கிறேன். தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணி ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஓவரில் வர இரண்டாவது பவுண்டரி ஒரு பேட்டில் இருந்து.
நான்கு ஒரு சிறப்பான
பாலோட நெக்ஸ்ட் ஒன். இந்த முறையும் பிகைண்ட் ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க, not out சொல்லியிருக்காங்க. டாட் பால்.
டாட் பால் ஓவர் அணியினர்.
மூணு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க புலியூர்.
மீதமுள்ள பந்துகளை
இருக்க மூணு ஓவருக்கு இருபத்தி நாலு அடிக்கணும். நாலாவது ஓவர் பட பகவதி அப்படி மிஸ் பண்ணது. முத்து இப்போ ஸ்ட்ரைக்கில் உடச்சி போட்ட பாலை ஃபுல் ஷாட்டு போயிருக்காரு. அங்கே அருண் இருந்தார். நல்ல டேக்கன். விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு பகவதி.
ஏதோ ஒரு சிறிய
பகவதியோட செகண்ட் ஒன். இந்த மாதிரி சூப்பராக போட்டிருக்காரு. குயிக்கரான டெலிவரி. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பகவதி.
டாட் பால் ஒரு சிறப்பான பந்து வீச்சு பணி.
பாலோட தேர்ட் ஒன். இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா கேப்பில் போகும். ஒரு ரன்னுக்கான சான்ஸாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் தெளிவாக போயிட்டார் பாலுக்கு. இந்த பால் ஒரு ரன். பாலோட ஃபோர்த் ஒன். இந்த மாதிரி சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு லெக் கட்டை டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பகவதி.
ஒரு சிறப்பான பந்து வீச்சு டாட் பால்.
பாலோட ஃபிஃப்த் ஒன். இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு திரும்பி ஆடி இருக்காரு. அங்கே ஸ்ரீனி பாலை ஸ்டாப் பண்ணி போட்டார். பவுண்டரி போகாமல்.
ஓவர் சுற்று
கேட்சை பிடிக்கிறது கஷ்டம் தான். பட் எஃபர்ட் போட்டு பார்த்துருக்கலாம்.
ஏதோ ஒரு சிறு தடுமாற்றம்.
ஏன்னா உள்ளே இருக்க பேட்ஸ்மேன் டேஞ்சரஸ் பேட்ஸ்மேன்.
எத்தனை ஓட்டங்கள்?
ஸோ அதே மாதிரி கண்டிப்பாக இவர் உள்ளே நிற்கணுங்க. இவர் உள்ளே நின்னா எப்படியாவது மேட்சை எடுத்துகிட்டு போயிடுவார். ஊரு என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ரிமைனிங் இருக்க பாலில் லாஸ்ட் ஒன். இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேட்சை பிடிக்க முடியாது. கீப்பர் விரட்டி போயிருக்காரு. இந்த ஒரு ரன்னோட எக்ஸலண்டான ஒரு ஓவர். ஸ்கோர் போய்க்கு இந்த ஃப்ளோவை கம்மி பண்ணி போட்டு கொடுத்துருக்காரு பகவதி.
எத்தனை ஓட்டங்கள்? ஏழு ஓட்டங்கள். ஓவர் ஏழு காலம் நான்கு ஓவர்.
மூணு ரன்னுக்கு போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். நாலு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க.
மீதமுள்ள பந்துகளில் இருபத்தி ஓரு ரன்கள் அடித்தால் புலியூர்.
ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிக்கணும்னு நினைக்கிறேன். எஸ், பாலோட செகண்ட் ஒன். உடச்சு போட்ட பால் அடிச்சிருக்காரு. நோ பால் கொடுத்துருக்காரு அம்பேர். கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது. கேட்சையும் ட்ராப் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன் தான் ஓடி இருக்காங்க. ஸோ ஃப்ரீ ஹிட் பாலை பேஸ் பண்ண வெயிட் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு ஃப்ரீ ஹிட் பால் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமான பாலாக இருக்க போகுது. என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப். த்ரோ பாஸ் அடிக்கணும், இல்லை ரெண்டு ரன்னுக்கான சான்ஸாக கூட இருக்கும். த்ரோவில் தப்பு பண்ணிட்டாங்க. ஆனாலும் வெயிட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ரன் ஓடாமல் ஒரு ரன்லேயே.
எத்தனை ஓட்டம்?
தேர்ட் ஒன் உடச்சு போட்ட பால் மிஸ் பண்ணிட்டாரு கண்ணா.
டாட் பால் ஒரு சிறப்பான பந்து வீச்சு பணி.
நிறைய கட் ஷாட் ஆடுவார். ஆனால் இந்த பாலில் தப்பு பண்ணிட்டாங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ராஜேஷ்.
மட்டை
இருக்க ஒன்பதுக்கு பதினாறு. ஃபோர்த் ஒன் அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
மீண்டும் ஒரு டாட் பால். ஒரு சிறப்பான பந்து வீச்சு அங்க.
ஸோ நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேன் உர்ரு நான் ஸ்ட்ரைக்கில் இருக்காரு.
ஒரு நல்ல பந்து வீச்சு பணி.
ஸ்ட்ரைக்கை மாற்றி கொடுக்கலாம். தப்பு பண்ணுறாங்க. Back to back. Fifth one இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே ஸ்ரீனி இருக்காரு.
அடுத்த சேலை எத்தனை ஓட்டங்கள்?
பால் பவுண்ட்ரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணணும். ஸ்டாப் பண்ணுறாருன்னு பார்த்தா எஸ், நல்ல ஃபீலிங். த்ரோவில் தப்பு பண்ணிட்டாங்க. அங்கே தினேஷ் நல்ல பேக்கப். இந்த பால் ரெண்டு ரனோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. லாஸ்ட் ஒன் மோர். ரிமினி இருக்க ஏழுக்கு பதினாலு. மேட்ச் பால். இந்த மாதிரி அங்கே ஃபீல்டர் கதிர் இருக்காரு. பாலை ஸ்டாப் பண்ணணுங்கிற மைண்ட் செட்டில் இருப்பாங்க உடையாண்டிப்பட்டி.
பார்த்து சேலை எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே தப்பு பண்ணிட்டாரு பவுலர். ரெண்டு ஓடலை. அதுக்கப்புறம் ரெண்டு ரன்னோட ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
ஒரு சிறப்பான தடுப்பு பணி அங்கே காவலாளரால்.
கடைசி ரெண்டு பாலில் ரெண்டு டபுள் ஓடி எடுத்திருக்காங்க. நிறைய ட்ராமாஸ் நடக்குது இங்கே.
PULIYUR அணியினர் மீதமுள்ள ஆறு பந்துகளை சந்தித்து பனிரெண்டு ரன்கள் எடுத்தால் புலியூர் அணியினர் வெற்றி வாகை சூடலாம்.
அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க. கடைசி ஆறு பாலுக்கு பன்னெண்டு. மேட்சை ட்விஸ்ட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. பகவதி அவருக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி போட்டிருந்த ஓவர் நல்லா போட்டிருக்காரு.
அதனை தடுத்து ஆடினால் உடையாண்டிப்பட்டி அணியினர் வெற்றி வாகை சூடலாம்.
ஸோ அங்கே பெரிய டிஸ்கஷன் போகும், என்ன பண்ணுறாங்கன்னு. பகவதியாவது கேகேவாவது போடுவாங்கன்னு நினைக்கிறேன். பகவதி அவருக்கு கொடுத்துருக்காங்க. சீனியர் பவுலர் கேகே என்ன இருந்தாலும் பகவதியை நம்பி கொடுத்துருக்காங்க. ஒரு யங்ஸ்டருக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு. என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். இங்கே செட்டில்டு பேட்ஸ்மேன், இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே நல்லா ஆடின பேட்ஸ்மேன் சக்தி உரு ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. கடைசி ஆறுக்கு பன்னெண்டு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே பேட்டில் நிக்கான்னு பார்த்தா எஸ் விக்கெட் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு பகவதி.
விக்கெட். ஒரு சிறப்பான நேரத்தில் பகவதி அவர்கள் பெரிய விக்கெட் எடுத்து மேட்சை தன்வசப்படுத்தியிருக்காரு.
ஒரு யங்ஸ்டர் கொடுத்தது தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் பால் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ரிமினி இருக்க அஞ்சு பால் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம்.
ஒரு முக்கியமான நேரத்தில் முக்கியமான
அஞ்சு பாலுக்கு பன்னெண்டு அடிக்கணும். நீ பேட்ஸ்மேனா கார்த்தி குளத்தூர் டோர்னமெண்ட்டில் ஆறுக்கு பத்தொம்பது அடித்த batsman. Second one full toss ball நல்லா கேதர் பண்ணிட்டாரு கீப்பர். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
ஒரு சிறப்பான தடுப்பு கரம்.
ஃபுல் டாஸ் பாலை மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இருக்க நாலுக்கு பன்னெண்டு. Third one up to yorker எக்ஸலண்டான delivery. இந்த லென்த்தில் போட்டால் கண்டிப்பாக பேட்ஸ்மேன் கனெக்ட் பண்ண ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ஒரு ஓட்டங்கள் கால் காப்பிலே ஒரு சிறப்பான பந்து வீச்சு பணி.
தெளிவாக போட்டிருக்காரு பகவதி. டாட் பா சாரி ஒரு ரன். மூணு பாலுக்கு பதினொன்று. காலுக்கு நடுவில் போட்டிருக்காரு.
ஒரு சிறப்பான பந்து வீச்சு டாட் பால்.
எக்ஸலண்டான டெலிவரி. அனதர் ஒன் பால் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு பகவதி.
இரண்டுக்கு
முதல் நாலு பால்ல ஒரே ஒரு ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து நல்லா போட்டிருக்காரு.
பதினொன்று.
ஸோ ரெண்டு பால் முக்கியமான பந்தாக இருக்கும்.
ஒரு சிறப்பான பந்து வீச்சு.
ரிமினி இருக்க ரெண்டு பாலுக்கு பதினொன்று அடிக்கணும். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த பால் மேட்ச் பாலாக இருக்கும். ரிசல்ட் பால் அகைன் ஒரு லெக் ஸ்பின்.
மீண்டும் ஒரு டாட் பால். ஒரு சிறப்பான பந்து வீச்சு பணி தனது அணியை வெற்றி பாதைக்கு மிக எளிதாக அழைத்து சென்று விட்டார் தம்பி பகவதி.
எக்ஸலண்டான ஒரு டெலிவரி. கடைசி பதினெட்டு பாலுக்கு இருபத்தி நாலு அடிக்கணும் அப்படிங்கிற மேல பகவதி அவர் தான் மேட்சை சேஞ்ச் பண்ணாரு. இங்கே மேட்ச் ஓவரையும் எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. கடைசி ஒரு பாலுக்கு பதினொன்று. Legal delivery enough for Udaiyandipatti. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
மீண்டும் ஒரு டாட் பால். ஒரு சிறப்பான பந்து வீச்சு தனது லாஸ்ட் ஓவரில் ஒரு ரன் மட்டுமே கொடுத்து தனது அணியை மிக எளிதாக வெற்றி பாதைக்கு சென்ற கார்த்தி ஒரு அணியை வெற்றி பெற செய்த அன்பு தம்பி பகவதிக்கு நன்றி.
எக்ஸலண்டான ஒரு ஓவர். ஆறுக்கு பன்னெண்டு அடிக்கணும் அப்படின்னு நிலைமையில எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர் கே கே அவர் இருந்தாலும் அவர் தான் சூஸ் பண்ணி கொடுத்தாரு இங்கே பகவதிக்கு. ஸோ அந்த நம்பிக்கையை இங்கே காப்பாற்றிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பகவதி ஒரே ஒரு ரன்னுக்கு எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு. ஸோ நல்லா அடிக்கின்றாரு உர்ரு. அவருக்கு முன்னாடியே ஸ்ட்ரைக்கை மாற்றி கொடுத்துருந்தா மேட்சை சேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்பாரு.
தற்போது இறுதிச் சுற்றுக்கு உடையாண்டிப்பட்டி அணியினர் வெற்றி வாகைப்பட்டுள்ளனர்.
போன ஓவர் ஃபுல்லாகவே நான் ஸ்ட்ரைக்கில் தான் இருந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
அதனைத் தொடர்ந்து.
ஹாலக்.